Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
ஹீரோயின்களுக்கு பெரும்பாலும் பே பேக் சைடு வைக்கவே மாட்டாங்க பெரும்பாலும் அந்த காலத்தில்.
ம், ம்.
ஏன்னா ஒன்றுமே அங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்க தான் வந்து இவங்க வந்த பிறகு தான் அந்த கலைஞர் சொல்லியிருப்பார்ல, கவிழ்த்து வைத்த வீணை போல ஒரு அழகு அப்படிம்பாங்களே, அப்படி அவங்களுக்கு ஒரு அதை வந்து எம்ஜிஆர் ஒரு முறை வந்து முதல் முதல்ல மேக்கப் டெஸ்ட் பண்ணும்போது, உடனே நீங்கள் நைன்டிஸில் இருந்த ஹீரோயின் பார்த்து பாருங்கள், இப்போ இருக்கிற ஹீரோயின் பாருங்கள், தப்பாக நினச்சிடாதீங்க, எல்லாமே மொ வட்ட முகமாக இருக்கும், ஒரு அழகு முகம் இருக்கும், ஒரு ஒரு லட்சணத்தோடு இருப்பாங்க, ஒரு குடும்ப பாங்கு இருக்கும், ஒரு பார்க்க ஒரு பார்க்க பார்க்க பிடிக்கும்பாங்களே, அந்த மாதிரி பார்க்க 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 பிடிக்கும்.
ம். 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 ம்.
இப்போ இருக்கிற ஹீரோயின்களை பாருங்கள்,
ம்.
ஐயோன்னு துடிக்கிற எங்க ஒரு ஒரு குழந்தைக்கு அம்மா என்ன போய் எப்படி எங்கே முத்தடிக்கிறது? அது வந்து ஒரு ஹீரோயின் தமிழ் சினிமாவுடைய எழுதப்படாத ஒரு சட்டம் வந்து, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த ஹீரோயினை ரசிகர்களும் இது பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
ஏன்னா இவன் லவ் பண்ணுறான்,
ஆ. ஆ.
இந்த அம்மா தான் இழுத்து பிடிச்சி வாங்க நான் என்ன உங்களை சாப்பிடவா போகிறேன் வாங்கன்னு க கட்டி பிடிச்சி இது பண்ணி எல்லாம் நடிக்க வச்சது இவங்க தான்.
ஆ. <laughs>
இவங்க அரசியலுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க வர சொன்னார் எம்ஜிஆர்.
ம். ஆ.
இல்லை வேணாம் சின்னவர், நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன் வேண்டாம் எனக்கு அப்படின்ட்டாங்க அவங்க.
மத்த ஹிந்திலேருந்து அப்ரோச் வந்தாலுமே எம்ஜிஆர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா சார்?
உண்மைதான், உண்மைதான்.
ஆ.
ஆரம்பத்திலே உங்களுக்கு அந்த சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் சேர்ந்து நடித்த ஒரே ஹீரோயின் இவங்க தான்.
ம், ம்.
காலையில் எம்ஜிஆர் கூட நடிப்பாங்க, மத்தியானம் சிவாஜி கூட நடிப்பாங்க, ராத்திரி வந்து ஜெமினி கூட நடிச்சிருப்பாங்க.
ம். ம். சார், இப்ப இப்ப இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து சின்ன சின்ன நடிகைகளுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கு.
ஆமாம்,
அங் அப்ப அந்த டைம்ல சரோஜாதேவி அதெல்லாம் எப்படி சார் தகர்த்தெறிஞ்சாங்க? ம்.
மருந்து போட்டு, ஆமாம் என்ன பிராந்தி, ஏன் அது போட்டோம்னா
ம். ம்.
குளிராது, அப்படியே சூடாக இருக்கும், அப்படியே எனக்கு கொஞ்சம் கூட அப்படின்ட்டாங்க.
ம். ம். இதுதான்.
ஆமாம், தெரியாது இவங்களுக்கு பிராந்தி என்ன அப்படின்னு தெரியாது.
ம். ம்.
சொன்ன உடனே அவங்க அதான் பொண்ணை எடுத்துகிட்டு வந்துச்சு. அது எம்ஜிஆர் வந்து ஓங்கி வந்து அந்த பொண்ணை அடிக்க போயிட்டு, என்ன நினைக்கிற நீ, அவள் என்ன நீ ஏன் குடிக்கிறாத, அது குளிர்ந்தா குளிர் போகுமாமே, குளிர் போயிடும்னு சொன்னாங்களா, அதான் குடிக்கிறேன்.
ம். ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கன்னடத்து பைங்கிளி, அ, அபிநய சரஸ்வதி, இன்னும் பல பேர்களுக்கு ஊரியவர் வந்து சரோஜா தேவி.
ஆமாம், கனவு கண்ணி. ம், ஓகே.
ஆ, இன்னைக்கு வயது மூப்பு காரணமாக உடல்நலக்குறைவாக இறந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல இந்த பேர்கள்லாம் எப்படி சார் அவங்களுக்கு அமைஞ்சிச்சு? எப்படி இதோட பின்னணி என்ன? அவங்களுடைய வரலாறு என்ன சார்?
இல்லை, அந்த பேர் இல்லாமல் கன்னடத்தில் அவங்களுக்கு கொடுத்த பட்டம் தான் அது. ஒரு முதல் படம் ஒன்று பண்ணாங்க, அதை கொடுத்த அந்த பட்டம் தான் கன்னடத்து பையன் அப்படின்னா இது அபிநய சரஸ்வதின்னு கொடுத்தாங்க. கன்னட கன்ன கன்னடத்தில் கொடுத்தது.
ம்.
அவங்களுடைய அபிநய சரஸ்வதினா அவங்களுக்கு வந்து அந்த லவ் சீனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க இல்லையா, அவ்வளோ அழகாக பேசுவாங்க.
ம், ம்.
அந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் மொழி அப்படிம்பாங்கள்ல, கொஞ்சம் கிளி கொஞ்சம் மொழி அப்படிங்கிற அந்த மாதிரி தான் அந்த ஒரு வாய்ஸ் அந்த அப்படி இருக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் அவங்க பேசுகிறதே உங்களுக்கு ஒரு கன்னடம் கலந்த ஒரு தமிழ், ஒரு அழகாக இருக்கும்.
ம், ம்.
தமிழ் நடிகைகளே அவங்க கொஞ்சம் வேறு வேறுபட்டு தெரிவாங்க.
ம்.
அவங்க நிறைய அது வேறு ட்ரெண்டு நிறைய யூஸ் இது பண்ணியிருக்காங்க, ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஹீரோயின்களுக்கு பெரும்பாலும் பே பேக் சைடு வைக்கவே மாட்டாங்க பெரும்பாலும் அந்த காலத்தில்.
ம். ம்.
ஏன்னா ஒன்றுமே அங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்க தான் வந்து இவங்க வந்த பிறகு தான் அந்த கலைஞர் சொல்லியிருப்பார்ல, கவிழ்த்து வைத்த வீணை போல ஒரு அழகு அப்படிம்பாங்களே, அப்படி அவங்களுக்கு ஒரு பின்பக்கம் அப்படி ஒரு அழகு, அதன் பேரழகு.
ம். ம். நல்லா பேரழகா தான் இருப்பாங்க.
அதை வந்து எம்ஜிஆர் ஒரு முறை வந்து முதல் முதல்ல மேக்கப் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னார். ஃபுல்லாக மேக்கப் டெஸ்ட்டு போயிட்டு அவங்க நடந்து போகிறாங்க.
ம்.
ஆனால் என்னென்ன இந்த பொண்ணு நடந்து போகும்போது கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாரு.
ம்.
அதெல்லாம் இல்லைடா, அது அதான் ஒரு செக்ஸியாக இருக்குது அப்படின்னாராம்.
ம். ம்.
எம்ஜிஆர் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணார், அதான் செக்ஸியாக இருக்குது அப்படின்னு.
ம். ம்.
அந்த வந்து அந்த அந்த இது பார்த்திங்கன்னா அன்னிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க சரோஜாதேவி வந்த பிறகு தான், அதுக்கு முன்னே வரைக்கும் வந்து நடிகை பேக்கில் பேக் சைடில் நடந்து போகிறத காட்டவே மாட்டாங்க.
ம். ஆ.
சரோஜாதேவிக்கு பிறகு தான் பண்ணாங்க.
ஆ.
சரோஜாதேவிக்கு பிறகு தான் ம மற்ற நடிகைகளும் பின்னாடி பஞ்செல்லாம் வைக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஏன்னா முன்னால் அந்த பஞ்சு வைக்க இவங்களுக்கு அந்த இருந்தது. அதை ஒரு சிலர் வந்து ஆமாம் பயன்படுத்தினாங்க.
அந்த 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 ஷாட் வந்து அப்பதான் பயன்படுத்தப்பட்டுச்சு.
ஏன்னா அவங்களுக்கு பா பானுமதிக்கு இருந்தது. பானுமதி ரொம்ப உடல் அந்த உடல் வாகுக்கு அந்த இதெல்லாம் கவர்ச்சி தெரியாது.
ம்.
ஒரு பின்னாடி நடந்தாலும் முன்னாடி நடந்தாலும் ஏதோ ஒரு ம ஒரு மலை அசைஞ்சு போகிற மாதிரி ஒரு தெரி தெரியும்.
ம்.
அது இவங்களுக்கு அந்த ஒரு அழகாக இருந்தது.
ம்.
நீங்கள் அவருடைய ப பெரும்பாலான பாடல் காட்சிகள், கொடி அசைந்ததும் காற்று வந்ததா காற்று வந்ததும் அந்த பாட்டு, அப்புறம் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேன்னு அந்த புதிய பறவையில், அப்புறம் எம்ஜிஆர் கூட வந்து அந்த நாடோடி மன்னன், அப்புறம் பட்ட இதில் தாய் சொல்லை தட்டாத எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி வரும்போது வேறு மாதிரி தெரியும்.
ம். ம். நாடோடிகளா? ஆ. ம்.
அது அது எல்லாமே பேக், அவங்க பேக்கு வச்சு ஒரு சீன் வைப்பாங்க.
ம். ம்.
இப்போவாச்சும் உங்களுக்கு ஒரு சீன் அப்படி வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அது ஒரு முன்னழகு பின்னழகுன்னு ஒரு பேர்.
ஆனா சார், நீங்க சொல்றப்ப பாக்குறப்ப இப்ப இருக்கிற சினிமாவை விட அப்ப இருக்கிற சினிமா கொஞ்சம் ஆபாசமா அதிகமா இருந்த மாதிரி இருக்கு.
ஆபாசம் இல்லை, அது ஒரு அழகு.
ஆ. அது அந்த அழகு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு.
ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ்ஸே கிடையாது.
ம்.
புடவையே ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ்ஸு தான்.
ம்.
புடவை மட்டும் போட்டிருப்போம், அந்த ஹிப்பு அந்த இதாக இருக்கும், அந்த அந்த இடுப்பு மட்டும்தான் தெரியும், அவ்வளோதான்.
ம். ம்.
அதை இப்போ பின்பக்கம் பார்க்கும்போது அப்படி தெரியாது. நடந்து போ அதை வந்து ஒரு ரொம்ப ஒரு நெருடுற மாதிரி இருக்காதுன்னு சொல்கிறேன் நான்.
ஆ. ம். ம்.
அது ஒரு சில பேருக்கு ரொம்ப நெருடுற மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு அது இருக்காது அப்படின்றேன். அது அதுவும் ஒரு அழகு அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அதுவும் ஒரு அழகாக இவங்களுக்கு பயன்பட்டது அப்படின்னு சொல்ல வர்றேன் நான்.
ம். ம். இல்ல, இந்த இந்த அழகான தோற்றத்தை வந்து இப்ப இருக்கிறத விட நைன்டிஸ் எயிட்டிஸ்ல அதிகமா எதிர்பார்த்திருக்காங்க அது சினிமால.
ஆமாம், ஆனால் நீங்கள் நைன்டிஸில் இருந்த ஹீரோயின் பார்த்து பாருங்கள், இப்போ இருக்கிற ஹீரோயின் பாருங்கள், தப்பாக நினச்சிடாதீங்க.
ம். ம்.
எல்லாமே வட்ட முகமாக இருக்கும், ஒரு அழகு முகம் இருக்கும், ஒரு ஒரு லட்சணத்தோடு இருப்பாங்க, ஒரு குடும்ப பாங்கு இருக்கும், ஒரு பார்க்க ஒரு பார்க்க பார்க்க பிடிக்கும்பாங்களே, அந்த மாதிரி பாப்பா பார்க்க பார்க்க பிடிக்கும்.
ம். ம். ம்.
இப்போ இருக்கிற ஹீரோயின்களை பாருங்கள், ஒல்லி குச்சியாக இருப்பாங்க, ஒரு மாதிரியான இது இருக்கும்.
ம்.
அதை இவங்களை விட திருநங்கைகள் அழகாக இருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்களா, திருநங்கைகள் போயிட்டு நீங்கள் சமீபத்தில் ஒரு திருநங்கை இது பண்ணாங்க, பார்த்தா அவங்க இவங்களை விட அவ்வளோ அழகாக இருக்காங்க.
ஆமா. அனுஷ். ம். ம்.
இன்றைக்கி அப்படி தான் இருக்குது நிற்கிற இருக்கிற அந்த ஹீரோயின்கள்.
ம்.
அன்றைக்கி இருந்த ஹீரோயின் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா
ம்.
கல்யாணம் ஆன பிறகு தான் நடிக்கவே வந்தது.
ம்.
அவங்க முதல் முதல்ல இந்த யார் நம்ம அஞ்சலி தேவி வந்து ஒரு குழந்தை பிறந்த பிறகு தான் வந்து கல்யாணம் நடிக்க வர்றாங்க ஹீரோயினா.
ம். ம், ம், ம்.
ஹீரோயினா நடிக்க வர்றாங்க. அப்போ வந்து முதல் படத்தில் கிஸ் அடிக்கிற மாதிரி சீன் அப்படி ஐயோன்னு துடிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு குழந்தைக்கு அம்மா என்ன போய் எப்படி எங்கே முத்தடிக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து அவங்க கணவரை கூப்பிட்டு சொன்ன பிறகு ஒன்றும் இல்லை, நீ வந்து ரெண்டு பேரும் இப்படி முகம் இப்படி வச்சுப்பாங்க, கேமராமேன் வந்து நீங்கள் முத்தம் கொடுத்த மாதிரி பண்ணிக்குவார் விடு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு நடித்தாங்க.
ம். ம். ஆ. ம்.
அப்போ வந்து எல்லாமே வந்து கல்யாணம் ஆன பிறகு தான்.
ம், ம்.
அதாவது தில்லானா மோகனாம்பால இவர் சிவாஜி கிண்டலாக சொல்வார், இவங்க சொல்றாங்க, அவர் இவங்க சொ பத்மினி அம்மா சொன்னாங்க, பப்பிம்மா உனக்கு பதினெட்டு வயசு கேரக்டரில் நடிக்கிற இதில் ஞாபகத்தில் பார்த்து நடி நடி அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு, நிஜத்தில் முப்பத்தெட்டு வயசு நக்கலாக இருந்தாலும் கூட அவர் முன்ஜாக்கிரதையாக சொல்கிறது, நீங்கள் அந்த ரொம்ப முதிர்ச்சியாகவும் தெரிஞ்சிருக்கூட அந்த கேரக்டருக்கு இது பொருத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதான்.
ம். ஆ. ம். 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 சார், இப்போ பெரும்பாலுமே வந்து அந்த காலங்களில் வந்து இப்போ சரோஜா தேவியாக இருக்கட்டும், இன்னும் பல முன்னணி நடிகைகளாக இருக்கட்டும், இப்போ சரோஜா தேவி வந்த அந்த சினிமாவுக்கு வந்த அந்த வயதுங்கிறது பதினேழு. இப்போ ஜெயலலிதா அம்மா வந்தது வயதும் ரொம்ப பதினாறு.
ஆமாம், பதினாறு. ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களை ஏன் சார் தேர்ந்தெடுத்தாங்க?
இல்லை, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முதிர்ச்சி தெரியல, ரொம்ப ஒல்லியாக தெரியல.
ம். ம்.
உங்களுக்கு மஞ்சுளா வரும்போது ரொம்ப ஒல்லியாக ரொம்ப சின்ன பொண்ணாக தெரிஞ்சாங்க.
ம்.
இவங்கெல்லாம் வரும்போது அது பெருசாக தெரியல அந்த மாதிரி.
ம். ம்.
சரோஜாதேவி அதுக்கு முன்னே வந்து உங்களுக்கு கன்னடத்தில் ஒரு படம் பண்ணாங்க, ஹேமப்ப பாகவதர் அப்படின்னு ஒருத்தர், வயசான ஒருத்தர், அறுபது வயசு ஹீரோவுக்கு ஹீரோயினாக நடித்தாங்க அவங்க.
ம். ம். ஆ.
அதில் தான் ஒரு அவார்டு கூட வாங்கினாங்க அந்த படத்தில், ஃபஸ்ட்டு படம்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து கச்ச தேவயானின்னு ஒரு கன்னட படம், தமிழில் வந்த அதே படம் தான் கன்னடத்தில் பண்ணால்.
ம்.
அப்போ தான் எம்ஜிஆர் பார்த்து எம்ஜிஆர் பார்வைப்பட்டு அவங்க வந்து எப்படி ராமனுடைய கால் பட்டு சி அகலிகை ஆன மாதிரி கல் அந்த மாதிரி ஒரு ராமச்சந்திரனுடைய பார்வைப்பட்டு இவங்க சினிமாவுக்குள்ளே வந்து மிகப்பெரிய லெவலில் போனாங்க.
ம். ஆ, ஆ. ம்.
அவங்க சாவர வரைக்கும் சொல்லிட்டு இருந்த ஒரு வார்த்தை வந்து எம்ஜிஆர் என்னுடைய தெய்வம், அந்த தெய்வம் இல்லைன்னா நான் அந்த சரோஜாதேவி இல்லை அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அதுதான் நிஜம்.
இப்போ அதே போல் சார், இப்போ இவங்க வந்து நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க சரோஜா தேவி அம்மா.
ஆமாம்,
இப்போ நடிப்பு வயசு வந்து எப்படி சார் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி?
நடிப்பு ஏறக்குறைய உங்களுக்கு அறுபது வருஷம் வரைக்கும் என்ன நடிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க கல்யாணம் வரைக்குமே, கல்யாணம் கல்யாணம் ஆன பிறகு தான் என்ன பண்ணுறாருன்னா ரம்ஜ எம்ஜிஆர் டக்குன்னு வேறு ஹீரோயின் மாற்றுறாரு.
ம்.
அடிமை பெண்ணில் இவங்க பண்ண வேண்டியது, கல்யாணமானவனு டக்குன்னு சரோஜா ஜெயலலிதாவை கொண்டு வர்றாரு அந்த இடத்துல.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு ஹீரோயின் தமிழ் சினிமாவுடைய எழுதப்படாத ஒரு சட்டம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த ஹீரோயினை
ம். ம். ம்.
ரசிகர்களும் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவன் லவ் பண்ணுறான், க பா படம் பார்க்கும்போது இவன் லவ் பண்ணிட்டு தான் படம் பார்க்குறான்.
ஆ. ம்.
இவன் எம்ஜிஆரா மாறினான், ஜெயசங்கரா மாறினான், ஜெமினி கணேசன் மாறினான்.
ம். ம்.
அதனால் வந்து அவன் அந்த அந்த லவ்வோடு பார்க்குறான். அடுத்தவன் பொண்டாட்டின்னு ஆகும்போது இவன் வந்து பார்க்க தவிர்த்துறான், கொஞ்சம் செக்ஸியாக பார்க்க தவிர்த்துறான்.
ம். ஆ.
அதே மாதிரி ஹீரோக்களும் வந்து அடுத்தவன் பொண்டாட்டிங்கிற ஒரு ஒரு இது வந்து அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம். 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 ம்.
ஹீரோக்களுக்கு எந்த கழுதை இருந்தாலும் நடிப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஹீரோக்களுக்கு அவங்களுக்கு அழகாக இருந்தால் சரி நடிப்பாங்க, அவங்களுக்கு அந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
என்னென்னா ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஹீரோயினுக்கான ரேஞ்ச் இறங்கி தங்கையாக போயிடுவாங்க, அக்காவாக போயிடுவாங்க, அந்த மாதிரி மாறிடுவாங்க.
ம். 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 ம்.
அதனால் அந்த ஒரு கேப் இருக்கும்.
ம்.
இவங்க வந்து இவங்க நடித்தாங்க, கல்யாணம் ஆன பிறகும் கூட நடித்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு அவங்க கொஞ்சம் ஹனிமூன் போயிட்டு வந்தாங்க, ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் போயிட்டு வந்தாங்க.
ம். இது திரையுலகம், அதாவது தமிழ் சினிமா வந்து இவங்களுக்குன்னு ஏதாவது செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கா?
இல்லை, தமிழ் சினிமா மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தது.
ம்.
உங்களுக்கு தமிழ் சினிமா தான் இவங்க வந்து ஒரு கனவு கன்னியாக மாற்றினது இங்கே தான்.
ம்.
கன்னடத்தில் அவங்களுக்கு பெருசாக இல்லை. கன்னடத்தில் நடித்தது வரைக்கும் போது ஒரு வயசான ஒருத்தருக்கு நடித்தாங்க.
ம். ம். ம்.
எம்ஜிஆர் கூட நடிக்கும்போது இவங்க ரேஞ்சே மாறிடுது.
ஆ.
அதாவது நாடோடி மன்னல்ல படம் நடித்து வெளி வந்த மறுநாளே வந்து இருபது படங்களை புக் ஆனாங்க.
ம். ம். ம்.
எம்ஜிஆருடைய ராசி அதுதான்.
ம்.
ஒரு பெரிய ஹீரோயின் ஹீரோ அப்படியே. அதே மாதிரி உங்களுக்கு ஜெயலலிதா
ம்.
ஆயிரத்தில் ஒருவன் நடித்து அவர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே பத்து படம் ரிலீ புக் ஆகிடுச்சு.
ம். ம்.
ரிலீஸ் ஆகும்போது ஒரு பத்து படம் எங்கேயோ போயிடுவாங்க.
ம். ம்.
எம்ஜிஆருடைய அந்த இது அது என்ன ஒரு ராசின்னு சொல்ல முடியாது.
ம்.
அவர் பெரிய ஹீரோவாக இருக்கும்போது எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க.
ம். ம்.
அதனால் ஒரு கவனிக்கப்படுற ஒரு ஹீரோயினாக மாறிடுவாங்க.
ம். இப்போ சார், இப்போ இவங்க வந்து வயது மூப்பு காரணமாக சில படங்கள்லாம் நடிக்காம இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து தமிழ் சினிமால வந்து ஆதவன்கிற படத்துல சூர்யா நயன்தாரா அந்த படத்துல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்
அதாவது இந்த வயசுல இப்படி நடிக்க முடியுமாங்கிறத வெளிக்கொண்டு வந்து காமிச்சாங்க.
ஆமாம்
அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புனித் ராஜ்குமார் அவருடைய கடைசி படமா அந்த அவங்களோட படமா இருந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது இறுதி காலகட்டங்களையும் நடிப்பை வந்து முக்கியத்துவமா எடுத்துக்கிட்டாங்கல்ல.
இல்லை, ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து சரியான கேரக்டர் இருந்தால் தான் நடிப்பேன்ட்டாங்க.
ம்.
இப்போ ஆதவனில் ஒரு நல்ல கேரக்டர், ஒரு அக்காவாக வர்றாங்க, ஒரு கொஞ்சம் மேக்கப் போட்டு இது போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல இதாக கேரக்டர்.
ம்.
அது ஒரு வேறு அண்ணி மாதிரி பாட்டி மாதிரி எல்லாம்னா அது வேண்டான்னு சொல்லிடுவாங்க, அது தேவையே இல்லை அப்படின்னு.
ம். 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 ஓ, அப்படி சொல்லிடுவாங்க.
ஆமாம், தேவையில்லை எனக்கு.
ஆ.
எனக்கு இன்னும் நான் ஹீரோயின் மாதிரி தான் இருக்கேன். இப்போ எனக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்தால் இன்னும் அவங்க ஹீரோயின் தான் சார்.
ஆ. ம்.
எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கு எல்லாமே அவங்க இன்னும் ஹீரோயின் தான்.
ஆ. ஆ.
எம்ஜிஆருடைய பொருத்தமான ஜோடி யாருன்னா உங்களுக்கு எல்லோருமே சரோஜாதேவி தான் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஜெயலலிதா சொல்ல ஜெயலலிதா அரசியலுக்கு வந்ததால் அவர் வந்து நீங்கள் லவ் சீனே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கும் சரோஜாதேவிக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரி வேறு யாருக்கும் வந்ததே கிடையாது.
ம். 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 ம்.
எப்படி சிவாஜிக்கும் பத்மினி அம்மாக்கும், எப்படி இந்த ஜெமினி கணேசனுக்கும் சாவித்ரிக்கும் அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்கள், ஒரிஜினலாக லவ் பண்ணுற மாதிரி தெரியும்.
ம். ம். ஆ. ஆ.
அது வேறு யாருக்கும் வரல.
ம். அந்த பாண்டிங் வந்து பர்ஃபெக்டா இருந்துச்சு.
ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன் அதுக்கு முன்னே வரைக்கும் எம்ஜிஆருக்கு லவ் சீனில் நெருக்கமாக நடிக்கவே மாட்டார்.
ம். ஆ.
இந்த அம்மா தான் இழுத்து பிடிச்சி வாங்க நான் என்ன உங்களை சாப்பிடவா போகிறேன் வாங்கன்னு க கட்டி பிடிச்சி இது பண்ணி எல்லாம் நடிக்க வச்சது இவங்க தான்.
ஆ. <laughs> ஆ. ஆ.
அதுக்கு பிறகு தான் இயல்பாயிடுச்சு அவங்களுக்குள்ள.
ம். ம்.
அதுக்கு முன்னே வரைக்கும் எம்ஜிஆர் வந்து ஒரு திருடாதையிலே ஒரு சீன் இருக்கும்.
ம்.
ஒரு சீனில் வந்து ஒரு கோணிக்குள்ளே ரெண்டு பேரும் ஏ மறைஞ்சிக்கணும்.
ஆ.
கோணி எவ்வளோ இருக்கும் எவ்வளோ அதுக்குள்ளே மறையணும்னா ரெண்டு பேரும் உரசிட்டு தானே முறையணும்.
ஆ.
அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொல்கிறார், வேணாம் இந்த நடிப்பு இந்த சீனெல்லாம் வேணாம் எடுத்துருங்க அப்படின்ட்டாரு.
ஆ.
இந்த அம்மாவோட ஏன் என்ன இதில் போயிருக்கு, இல்லை இல்லை இந்த சீன் வேணாம் அப்படி வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து, என்ன உங்களை க கடிச்சு சாப்பிடவா போகிறேன், ரெண்டு பேரும் கோணிக்குள்ளே தான் நிற்க போகிறோம் அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
அவ்வளோதான்.
இன்னுமே சில ஆட்டோக்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. எம்ஜிஆரோட புகைப்படம் இருந்துச்சுன்னா ரைட் சைடு வந்து சரோஜா தேவியோட புகைப்படம் இல்லாம இருக்காது.
ஆமாம்,
அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளோ ரசிகர்களை
தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இருந்தது. இவங்க அரசியலுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வர சொன்னார் எம்ஜிஆர்.
ம். ஆ.
இல்லை வேணாம் சின்னவர், நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், வேண்டாம் எனக்கு அப்படின்ட்டாங்க அவங்க.
ஒருவேளை வந்து அரசியலுக்கு வந்திருந்தா ஜெயலலிதாவுடைய இடத்தை சரோஜா தேவி பூர்த்தி செஞ்சிருப்பாங்களா?
ஈஸியாக போய் பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
ஆ.
ஏன்னா அவங்கள அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு கொடுத்தாங்க.
ம், ம்.
இருபத்தி ஆறு படம் பண்ணாங்க.
ம்.
இருபத்தி ஆறு படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆ, சரோஜாதேவி.
ஒரு சில பேருக்கு தான் அமையும்.
ம்.
ஸோ அப்போ அந்த க த தெலுங்கில் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவிக்கும் ராதாவும் சேர்ந்து பதிமூணு படம் பண்ணாங்க.
ம். ம்.
பதிமூணு படமும் பிளாக் பஸ்டர்.
ஆ.
ஒரே ஒரு படம் தான் சுமார்.
ம்.
அந்த பதிமூணு படமும் பிளாக் பஸ்டர் ஆனதுனால பாலையா வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டார்.
ம். ம்.
எப்படியாவது ராதாவை இழுத்துட்டு வந்து என் கூட ஜோடியாக நடிக்க வைக்கணும்னு தவமாக தவம் இருந்தார். பல அந்த உனக்கு சம்பளம் இரட்டிப்பாக தர்றேங்கிறேன்னு சொல்லி கூட ராதா அவர் கூட போய் நடிக்கலை.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப நாள் கழித்து ராதா அவர் கூட நடிச்சதுன்னு வைங்க.
ம்.
அந்த ஒரு சில அந்த போட்டின்னு வரும்போது அந்த அந்த ஜோடியுடைய சக்ஸஸ் இருக்கு இல்லையா, அதை கவனித்து பார்ப்பாங்க ஹீரோக்கள்.
ம். ஆமா. சார், இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம். சில பேர் சொன்னாங்க, பட் ஆனா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
அதே போல சரோஜா தேவியை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி, கன்னட இண்டஸ்ட்ரி தவிர ஒட்டுமொத்த இந்தியா இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியுமே வந்து சரோஜா தேவி இந்த படத்துல நடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணதா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா வந்து சரோஜா தேவி வந்து யார் புதுசா ஆஹ், பாலையாவா இருக்கட்டும், மற்ற ஹிந்திலேருந்து அப்ரோச் வந்தாலுமே எம்ஜிஆர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா சார்?
உண்மைதான் உண்மைதான்.
ஆ.
ஆரம்பத்திலே உங்களுக்கு அந்த திருடாதே அது இதுக்கு பிறகு வந்து சொல்லியிருந்தார், நீ பார்த்து இது அதாவது அந்த கதையை பார்த்துக்கணும், கதை கேட்டு சரி ஓகே நல்லா இருக்கு நடி நல்லா இருக்குன்னு சொல்லுவார், அவரே சொல்லுவார்.
ம், ம். ம், ம்.
ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ அது பிறகு அதாவது திருடாதையில் தான் புக் பண்ணாங்க. அது பிறகு வந்து இந்த படம் பண்ணுறாங்க, நாடோடி மன்னன்.
ம், ம்.
அதுக்கு பிறகு அவங்க பிஸி ஆகிடுறாங்க.
ம்.
அவங்க அம்மா கூடவே இருப்பாங்க.
ம்.
அவங்க அம்மாவே கூட இருந்து அவங்களே தான் பார்த்துக்குவாங்க.
ம்.
பெரும்பாலும் அவங்க இவர் கதை கேட்கும்போது சில சந்தேகம் இருந்தால் சொல்லுவார், இல்லை வேண்டாம் அது பண்ணாத விடு அப்படின்னு பண்ண மாட்டாங்க.
ம். ஆ, ஆ. அந்த விஷயத்துல ரொம்ப ஒத்துழைப்பு.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து ஒரு கடைசி அவர் கல்யாணமான பிறகும் கூட அவர் ஃபோன் பண்ணி பேசுவார். உனக்கு ஏதாச்சும் உதவி இருந்தால் கேளு, ஏதாவது உங்கள் கணவர் நல்லா இருக்காரா, நல்லா அவருக்கு ஏதாவது உதவி வேணுமா கேளு அப்படி சொல்லுவார்.
ம். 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 ம், ம்.
கணவர் இறந்த பிறகும் கூட பெங்களூர் போய் ஒரு நாள் இருந்து அவங்கள ஆற்று படுத்திட்டு பேசிட்டு வந்து ஏதாச்சும் உனக்கு கவலை இருந்தால் வீட்டுக்கு வா, ஜானு ஜானுக்கிட்ட நான் சொல்கிறேன் பார், வீட்டுக்கு வா, ஒரு மாதம் இருந்துட்டு போ, இங்கே தங்கிட்டு போ, என்ன உன் பசங்களை கூட்டிகிட்டு வா போ அப்படின்பா.
ம், ம். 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 ம்.
அந்த ஒரு அந்தளவுக்கு ஒரு ஒரு இது இருந்தது.
ம், ம்.
ஜானகி அம்மாவுக்கும் அவங்க அவங்கள பற்றி இது கிடையாது.
நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப்பு. ம்.
ஜெயலலிதா அவங்க மேலே வந்தால் தான் அவங்க கடுப்பாயிருவாங்களே தவிர அவங்க மேலே அவ்வளோ வரல.
ம். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க.
ஆமாம், ரிலேஷன்ஷிப் இருந்தது.
சரி, இப்போ அதே போல் தமிழ் சினிமாவில் வந்து பதினேழு பதினேழு வருஷம் வந்து முன்னணி நடிகையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது இப்போ இப்போ இருக்கிற நடிகைகள் யாருக்குமே அந்த லிமிட் இருக்க முடியல.
கனவு கன்னியாகவே இருந்திருக்காங்க. இல்லை இல்லை
பட் அது எப்படி சார் சாத்தியமானுச்சு அவங்களுக்கு?
ஆமாம். அப்போ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமைஞ்ச கதாபாத்திரங்கள் அப்படி, ஹீரோக்கள் அப்படி.
ம். ம்.
ஹீரோக்கள் கூட வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரியாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும். அது இவங்களுக்கு என்னென்னா, சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் சேர்ந்து நடித்த ஒரே ஹீரோயின் இவங்க தான்.
ம், ம்.
காலையில் எம்ஜிஆர் கூட நடிப்பாங்க, மத்தியானம் சிவாஜி கூட நடிப்பாங்க, ராத்திரி வந்து ஜெமினி கூட நடிச்சிட்டு இருப்பாங்க.
ம். ம், ம்.
அப்போது வந்து உங்களுக்கு சிவாஜி எம்ஜிஆருங்கிற மிகப்பெரிய இமயங்கள். இவன் என்னென்னா, என் கூட நடிக்கிற நடிகை அவர் கூட நடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க சில நேரங்களில்.
ம், ம்.
ஆனால் அப்படி இல்லை, இவங்களுக்கு மட்டும் அந்த இதானது விதிவிலக்கு இருந்தது. சிவாஜி அவர் மேலே ஒரு பயங்கர பாசமாக இருந்தார். சிவாஜிக்கு கூட நல்ல பாசம். சிவாஜி கூட பண்ண படங்கள் எல்லாமே நடிப்பில் பேசப்பட்ட படங்கள்.
ம், ம்.
பாகப்பிரிவினை பார்த்தீங்கன்னா, புதிய பறவை பார்த்தீங்கன்னா, இன்னும் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு நடிப்பு இருக்கும். எம்ஜிஆர் கூட நடிச்சா ஜாலியான படங்கள்.
ம், ம்.
ஒரு லவ் லவ் பேடாக வந்து போவாங்க, அவ்வளோதான்.
அதே போல் இப்போ ஜெயலலிதாவுக்கும் சரோஜா தேவிக்கும் இருந்த அந்த தொடர்பு எப்படி சார்?
இல்லை, அவங்க ஓரளவு அவங்க சொல்லும்போது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவங்களுக்குள்ள ஒரு போட்டியாக இருந்தது. அதுக்கு பிறகு இவங்க வந்து ஒரு எம்ஜிஆருக்கு பிறகு வந்தாங்களா, அந்த அந்த சமயத்தில் ஒரு நல்ல நல்ல நட்பாக இருந்தாங்க.
ம், ம்.
அவங்க வரும்போது கூட அவங்க வர வச்சு பேசியிருக்காங்க, ரெண்டு பேரும் ம மரியாதையோடு பேசியிருக்காங்க. நல்லா அரசியல் ரீதியான ஒரு இது இல்லை, ஒரு நடிகைங்கிற முறையில் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல.
இந்த அரசியல் ரீதியான தொடர்பு, சரி, இப்போ இப்போ இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரீஸில் வந்து சின்ன சின்ன நடிகைகளுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது.
ஆமாம்.
அங் அப்போ அந்த டைமில் சரோஜாதேவி அதெல்லாம் எப்படி சார் தகர்த்து எறிஞ்சாங்க?
அன்னைக்கு அது தெரியல. என்னன்னா, உங்களுக்கு பெரிய இரும்பு கோட்டை. இப்போ எம்ஜிஆருடைய ஷூட்டிங் நடக்குதுன்னா யாருமே உள்ளே வர முடியாது.
ம்.
ஒரே ஒரு சேர் தான் இருக்கும் அவருக்கு. ஹீரோயின்னா ஹீரோயின் யார் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கும். ஹீரோயின் இல்லைன்னா இவர் காம்பினேஷன் இவர் தான் இருக்கும்.
ம், ம்.
யாரும் உள்ளே வர முடியாது. பத்திரிகைக்காரன் கேட்டாலும் கூட சின்னவர் ஷூட்டிங் சின்னவர் சொன்னார் அவங்களுக்கு அப்படிம்பாங்க.
ஆ.
இல்லைன்னா கிளம்புங்க நீங்கள், அவ்வளோதான், கேட்லேயே அனுப்பிடுவாங்க.
ஆ. ம்.
ஒரு முறை வந்து எம்ஜி வல்லபன் ஒரு ஃபிலிம் ஆலையுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர்.
ம். ம்.
அவர் வந்து நிறைய கதைவசனம் எழுதியிருக்காரு.
ம்.
இந்த உதயகீதம் உதயகீதம் பாடுகிற இந்த பாடலெல்லாம் அவர் தான் எழுதினது, பாடல் ஆசிரியர் கூட.
ஆ,
அவர் வந்து ஒரு ஜனூனான ஒரு பத்திரிகையாளர், ஒரு இதே இல்லாமல் நல்லா அழகாக கூடியவர், அழகாக எழுதக்கூடியவர்.
ம். ம்.
ஒரு முறை ஜெயலலிதா கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு.
ஆ.
ராமன் தேடிய சீதை தான் நினைக்கிறேன் இந்த இங்கே இதில். அப்போ வந்து இவர் போயிருக்காரு.
ம்.
இல்லை சின்னவர் சொன்னாரா? இல்லை, ஜெயலலிதா சொன்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இல்லை, போய் கேட்டுப்பார், அவங்க அம்மா ஓகேன்னு சொன்னாங்க, நான் வரேன் இல்லாட்டி போகிறேன் அப்படின்ட்டார்.
ஆ.
போய் இது கொடுத்தா விசிட்டிங் கார்டு.
ம்.
போய் சொன்னோடனே சரி வர சொல்லுங்கன்ட்டார். உடனே அம்மு என்னத்துக்கு நீ இது பண்ணுற, நீ வந்து வீட்டில் வச்சு பேட்டி தர வேண்டிய என்னத்துக்கு நீ தர அப்படின்னு.
ஆ.
இதெல்லாம் கொடுக்க எனக்கு வந்து அதுக்குள்ளே வர சொல்லிட்டாங்க. இவர் வந்தார்.
ம்.
உள்ளே வர்றாரு. உள்ளே வரும்போது சரி சரி பேட்டி கொடுத்தோட அப்படின்றாரு.
ஆ.
ஒரு புக்கு எப்பவும் புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு புக்கை தூக்கி வீசி இதுக்கெல்லாம் எனக்கு உரிமை இல்லையா அப்படி மேலே எம்ஜிஆர் மேலே போட்டு அவங்க போயிட்டாங்களாம். அப்படி நடந்த சம்பவம் அவர் சொன்னார்.
ஆ. இது நடந்த சம்பவம். ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு அவர் ஷூட்டிங்கில் அவரை தவிர யாரும் வர வர முடியாதுன்னு சொல்லும்போது வேறு எதுவுமே நமக்கு தெரியாது.
ம்,
அதுக்கு பிறகு அந்த கார்த்திக் இவங்கெல்லாம் வந்த பிறகு தான் அந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த புறங்களும் கொஞ்சம் அரங்கங்களும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சில ஹோட்டல்களில் இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கும், அந்த பக்கம் ஒரு கதவு இருக்கும், அப்படி அவங்களுக்குள்ளே இருக்கும்.
ம், ம். ஆ, ஆ.
அப்படி சில இடங்களில் சில ஹீரோக்கள் வந்து அவங்கள வந்து இந்த ஹீரோயின் அட்ஜஸ்ட் பண்ணாதான் உண்டு, இல்லாட்டி இல்லை நான் அவங்க கூட நடிக்க மாட்டேன்னு சொல்கிற ஆட்களும் இருக்காங்க.
ம். ம்.
ஏன் தெலுங்கில் வந்து ஒரு ஹீரோயினை புக் பண்ணாங்கன்னா அப்பா அம்மாங்க தம்பி உட்பட யூஸ் பண்ணிக்கிற ஆட்களும் இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
இது வந்து இன்றைக்கி வந்து வியாபாரமாக மாறி போச்சு.
ம்.
அன்றைக்கி வந்து இது பட்டும் படாமல் அவங்களுக்குள்ள குறிப்பிட்ட அவங்களுக்குள்ள ஒரு இதாக இருந்துச்சு.
ம். ம்.
அது
இதான் உச்சத்துல சில நடிகைகள்லாம் போவாங்க. எ- எ- சரோஜாதேவி உச்சத்துல போன அந்த தருணம் எ- எந்த படம் சார்? எ- எப்படி அவங்களுக்கு நிறைய ஆடியன்ஸ் சேர்ந்தாங்க, நிறைய கமிட்மெண்ட் வந்த
இல்லை, ஒவ்வொரு படமும் அவங்களுக்கு ஒரு பெரிய உச்சத்தை கொடுத்துச்சு.
ம்.
அதாவது எங்கள் வீட்டு பிள்ளை இந்த பொங்கலுக்கு வருது, மாபெரும் வெற்றி.
ம். ம்.
திருமண பக்கமெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பாடல் இதெல்லாம் வந்து, அது இல்லாமல் சென்னை சிட்டி வந்து ஏரியா எம்ஜிஆர் தான் வாங்கியிருந்தார்.
ம். ம்.
அவர் தான் டிஸ்ட்ரிபியூஷன் இது பண்ணார்.
ம்.
அந்த படத்தில் எக்கச்சக்கமாக சம்பாரித்து ஒரு லட்ச ரூபா தயாரிப்பாளருக்கு அனுப்புகிறேன், நான் அதிகமாக சம்பாரிச்சிட்டேன், இந்தாங்க ஒரு லட்ச ரூபா அனுப்பு அனுப்புனாராம்.
ம். ம்.
அவர் வந்து வேணா நீங்கள் தர்மம் செய்வீங்க, அவர் தர்மம் செஞ்சிருங்க அப்படின்ட்டார் அவர் நாகிரெட்டியார்.
ம். ம். சார், இப்போ அதே போல் நம்ம இப்போ இருக்கக்கூடிய சில நடிகைகள்லாம் திடீர்னு பார்த்தா ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா காரு பங்களா என்னன்னு செட்டில் ஆகிற அதெல்லாம் பார்க்க முடியுது. அஹ் சில நடிகைகள் வந்து முதலீடு வியாபாரங்கள்ல அதெல்லாம்.
ஆமாம்,
இப்போ சரோஜாதேவிக்குன்னு அந்த பொருளாதார ரீதி ரீதியாக வந்து எப்படி சார் அவங்க செட்டில்டு?
அப்போ பொருளாதார ரீதியாக எக்கச்சக்கமான வரவு தான். அதாவது முதல் படத்தில் அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் சம்பளம்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஐயாயிரரூவா சம்பளம், பத்தாயிரரூவா சம்பளம், அப்படி ஒரு பத்து ஆறு படம்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு இவருடைய எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் இதான பிறகு பார்த்தீங்கன்னா சின்னப்பா தேவருடைய ஆஸ்தான ஹீரோ இவங்க, ஹீரோயின் இவங்க.
ம். ம்.
ஒரு வள்ளி தெய்வானிம்பாங்களே அந்த மாதிரி அவர் முருகான் தான் கூடுவார் எம்ஜிஆரை.
ம். ம்.
முருகா நீ வந்தால் போகிறோம் முருகா அப்படிம்பார்.
ம். ம்.
அதை சரோஜா தேவி வாமா நீ வள்ளியாக வந்துருமா அப்படிம்பார்.
ம். ம்.
ஒரு இதை அந்த அளவுக்கு அவர் வந்து காசால் அடிக்கக்கூடியவர் அவர்.
ம். ம். ம்.
அந்த ஆஸ்தான நடிகையாக இருந்தாங்க அவங்க.
ம். ம்.
அதனால் சில ப சில கம்பெனியில் வந்து சில பேர் ஆஸ்தான நடிகை ஆயிடுவாங்க. ஆனால் இவங்க என்னென்னா இப்போ இருக்கிறவங்களாம் ஆட்டம் போகிறது தான் சார்.
ம். ம்.
ஒரு படம் ஓடிச்சுன்னா பா ஒரு பார்ட்டி வச்சு அதுக்கு சாப்பிட்டு இது குடிச்சு அது குடிச்சு கும்மாளம் போட்டு ஒரு நடிகையை கூட அந்த நடிகையை கூட கும்மாளம் போட்டு ஒரு வழி ஆக்கிடுறாங்க.
ம். சக்சஸ் மீட் வேற. ம்.
அன்றைக்கி அவங்களாம் கிடையாது. அது பார்ட்டி வச்சாலும் சத்தம் இல்லாமல் ஏதோ ஒரு தண்ணியெல்லாம் அதிகமாக அடிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது ஒரு அமைதியாக அவங்களுக்குள்ள ஒரு கிஃப்ட்டு வாங்கி தர்றது, அது வாங்கி தர்றது, ஒரு பெரிய பெரிய இது பண்ணிடுவாங்க பிரம்மாண்டம்.
ம். இப்பதான் பிரம்மாண்டமா இருக்கே சார் சக்சஸ். எதுக்குனாலும் சக்சஸ் மீட் போகுதே சார்.
ஆமாம், அதாவது ஒரு நாலு பேர் நோட் புக் வாங்கி கொடு வாங்கி கொடுத்துட்டு அடுத்த முதல்வர் நான் தான் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம்.
நாற்ப நா நானூறுரூவாய்க்கு நோட் புக் வாங்கி கொடுத்துட்டு நாலு லட்ச ரூபாய்க்கு அட்வா இதை தேடிக்கிறது.
ம்.
அதுதான் இந்த மாதிரி தான்.
ம். இப்போ சமீபத்தில் வனிதா விஜயகுமார் கூட இப்போ ஒரு படம் எடுத்திருந்தாங்க, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அதில் பத்திரிக்கையாளர் சந்திப்பு அது இது, அப்புறம் காப்பிரைட்ஸ் இஷ்யூ அந்த மாதிரிலாம் கூட போயிட்டு இருந்துச்சு.
இந்த பாடல். ஆமாம்
ஆமாம், அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வனிதா பேசுகிறப்ப என்ன சொல்லிட்டாங்க, நான் இளையராஜா வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியது. திரும்பி அந்த அந்த பதிவுக்கு அப்புறம் நிறைய கண்டனங்கள் விமர்சனங்கள் வந்து சோசியல் மீடியாவில் தொடர்ந்து வர்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. அப்புறம் திரும்பி அந்த வார்த்தையை வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆமாம்
நானும் கார்த்திக் ராஜா உங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தவறாக சித்தரிச்சிட்டாங்க. சொன்னதே நீங்கள் தான், ஆனால் தவறாக சித்தரிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல இப்போ இருக்கிற இந்த கல்ச்சர் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம். ஒருவேளை கார்த்திக் ராஜா கல்லூரி கார்த்திக் ராஜா கல்லூரி மங்கத்தமாக இருப்பார்.
ம்.
கொஞ்சம் அப்படியே அமைதியாக ஏதோ ஒரு ஒரு பூனை பால் குடிச்சிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருப்பார்.
ம்.
ஒரு வேளை ரெண்டு பேரும் கடலை போட்டிருக்கலாம், லவ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அதை வந்து தி ராஜா சாருக்கு தெரிஞ்சுட்டு உடனே அவர் கல்யாணம் பண்ணி இது பண்ணியிருக்கலாம்.
ம்.
நீ கிளம்புமா மஞ்சுளா மகளை கிளம்பான்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது தெரியல நமக்கு.
ம். ம்.
ஆமாம், என்னென்னா அவங்க அந்த ரைட்ஸு இந்த மாதிரி ஏற்கனவே வந்து ரஜினியை விடலை, கமலை விடலை, அஜித்தை விடலை, உங்களுக்கு எஸ்பிபியே விடலை ரைட்ஸ் விஷயத்தில்.
ம். ம்.
அவர் தான் அப்படி கன்னிங்காக இருக்கார்ல, நீங்கள் ஏன் மறுபடியும் போயிட்டு போய் பே பேசுனதை இவர் சொன்ன உடனே ஓகேன்ட்டாரா?
ம்.
ஓகே, அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டார் தெரியலையே.
ம். ம்.
அது முதல்ல போய் அப்பான்னு சொல்லியிருக்கேன், அப்பான்னு சொல்லியிருக்கலாமா?
ஏன் நான் கேட்குறேன்னா, இப்போ இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் இவ்வளோ சர்ச்சைகள்ல நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க நடிகைகள்லாம்.
ஆமாம்,
பட் சரோஜாதேவி எப் எப்படி அதை மெயின்டைன் பண்ணி வந்திருக்காங்கல்ல?
அவங்களுக்கு அந்த ஒரு பேட்டிகள்லாம் கொடுப்பாங்க. அது வந்து பேட்டிகள் கூட சில நேரங்களில் எம்ஜிஆர்லாம் கூட இருப்பார்.
ம். ம்.
அதாவது சில அந்த ஒரு உதாரணமாக சொல்லணும்னா அந்த அவங்களுக்கு சில இது ஆரம்பத்தில் அவங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்.
ம். ம்.
ஒரு முறை வந்து ஏபிஎம் இதில் ஊட்டியில் வந்து ஒரு ஷூட்டிங்கு நைட்டு ஆயிடுச்சு. நைட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ மாதிரி காரவண்ணெல்லாம் இதெல்லாம் கிடையாது வசதி.
ம்.
மலைக்கு மேலே அப்படின்னா வசதியெல்லாம் கிடையாது. அங்கே வந்து அப்படியே உதறிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறது இல்லை, ரொம்ப குளிருது ரொம்ப குளிருது அப்படின்றாங்க.
ம்.
ஏதோ ஒரு போ போத்திட்டு கூட முடியலை அவங்களால.
ம்.
நாங்களே சில ம மீனா பொண்ணு அந்த பாட்டு எடுக்கும்போது ம மேலே மடியில் ம மலையில் எடுத்தாங்க.
ம். ம்.
மத்தியானம் பன்னெண்டு மணி.
ம்.
நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம், கை எப்படி இருக்குது உங்களுக்கு ம ஊட்டியில்.
ஆ, ஆ.
அப்போ வந்து அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். இப்போ கூட அன்றைக்கி வந்து இன்றைக்கி வீடுகள் ஜாஸ்தி.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வீடுகள்லாம் கிடையாது, இது கிடையாது, அவ்வளோ குளிர்.
ம். ம். ம்.
அவங்கள தாங்க முடியாமல் இருக்கும்போது பக்கத்தில் இருக்க ஒரு இவ இப்போ ஒரு நீ மட்டும் என்ன குளிராமல் உட்காந்துருக்க? இல்லை அந்த இது மருந்து ஒன்று போட்டேன்.
ம்.
மருந்து போட்டி? ஆமாம். என்ன பிராந்தி?
ம்.
ஏன் அது போட்டோம்னா
ம். ம்.
குளிராது, அப்படியே சூடாக இருக்கும்.
ம்.
அப்படியே எனக்கு கொஞ்சம் கூட அப்படின்ட்டாங்க.
ம். இதுதான்.
ஆமாம், தெரியாது இவங்களுக்கு பிராந்தி என்ன அப்படின்னு தெரியாது.
ம். ம். ம்.
சொன்ன உடனே அவங்க அதான் பொண்ணை எடுத்துகிட்டு வந்துச்சு. அது எம்ஜிஆர் வந்து கருப்பு கண்ணாடி போட்டிருப்பார் எப்போவுமே.
ம். ம்.
எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருந்தாலும் கூட கருப்பு கண்ணாடி போட்டிருப்பார்.
ம். ம்.
யார் யார் எங்கே போகிறான் வர்றான், யார் பேசுகிறாங்க எல்லாம் உள்ளே நோட் பண்ணிக்குவார்.
ம்.
அதே மாதிரி பார்த்தா கருப்பு இதை பீரா பிராண்டி கொடுக்க போகுது. ஓங்கி வந்து அந்த பொண்ணை அடிக்க போயிட்டு, என்ன நினைக்கிற நீ, அவள் என்ன நீ ஏன் குடிக்கிறாத, அது குளிர்ந்தா குளிர் போகுமாமே, குளிர் போயிடும்னு சொன்னாங்களா, அதான் குடிக்கிறேன், நல்லா இருக்கும்ல குளிருக்கு அப்படின்னு உன்னை அப்படின்னு திட்டிட்டு உங்கள் அம்மா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு உன்னை கொன்னே போடுவான் அந்த அம்மா, இனிமேல் வந்து அவளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்த அவ்வளோதான் தொலைச்சிருவேன்னு சொல்லிட்டு சூடாக பால் வாங்கி கொடுத்து அதை குடி முதல்ல, இதை பிடி பிடிச்சிக்கோ க கையில் அப்படின்ட்டு போகிறாரு.
ம். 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 ம்.
அப்படி அந்த மாதிரி ஆரம்பத்தில் கொஞ்சம் அவ்வளோ வெளிந்தியாக இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
சில இடங்களில் போயிட்டு எங்கள் மதுரை தமுக்கம் மைதானம்லாம் போகிறாங்க. அந்த எங்கள் வீட்டு பிள்ளை கூட்டம் குமிஞ்சு கிடக்கு. அதே எங்கள் வீட்டு பிள்ளைக்காக இது போனாங்க, சிலோனுக்கு போனாங்க.
ம். ம்.
இனிமேல் எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் வரவே கூடாதுன்ட்டாங்க, அந்த கூட்டம் தாங்க முடியாமல்.
ம். ம். சார்.
இவங்களுக்குள்ள வந்து அவங்க அம்மா பக்கத்தில் இருப்பாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இவர் கொஞ்சம் பக்கம் இருப்பார்.
ம்.
நீ வந்து இதுதான் பேசணும், இதை சொல்லாத அப்படின்னு.
ம். சரி, இப்போ தலைவிகளுக்கெல்லாம் வந்து உடனே வந்து அவங்களோட மறைவு ஆயிட்டாங்க அப்படின்னா அவர் அவர்கள் சம்பந்தமான திரைப்படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம்,
இப்போ அதே போல் அந்த பயோ ஃபிலிம்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி சரோஜா தேவி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது இருக்குது எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ எடுக்கலாம்.
உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அவங்க பண்ண படம் ஏற்கனவே ஒன்று ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒன்ஸ் மோர் அப்படின்னு பண்ணாங்க இல்லையா?
ம் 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 ம்
அது வந்து இருவர் இருவர் உள்ளம்ங்கிற படத்தோட ஒரு காப்பி அடித்து பண்ணியிருப்பார் எஸ்எஸ்சி.
ஆமாம் ஆமாம். ம்
அதுதான் அந்த ஒன்ஸ் மோர்.
ம்
அதில் விஜயை கோத்து விட்டுருப்பார், சிவாஜி கூட நடிக்கிறார் அப்படின்னு.
ம் ம்
அந்த ஒன்ஸ் மோரில் வந்து அப்போ தான் அன்றைக்கி தான் ஒரு உட்கார்ந்து சிவாஜி இவங்க வந்து அவங்க வீட்டிலேருந்து ப சா சாப்பாடு வந்துச்சான்.
ம் ம்
அப்போ எம்ஜிஆர் கூட அப்போது மறைஞ்சிட்டார், எம்ஜிஆர் மறைஞ்சிட்டார் நினைக்கிறேன்.
ம் ஆமாம், மறைஞ்சிட்டார் மறைஞ்சிட்டார்.
எம்ஜிஆர் மறைஞ்சிட்டார், பத்மினி அம்மா மறைஞ்சிட்டாங்க, சாவித்திரி அம்மா மறை இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க.
ம்
அன்றைக்கி உட்காந்து சாப்பிடும்போது இவர் ரொம்ப சிவாஜி எப்படி உடஞ்சி போயிட்டாராம்.
ம்
பப்பி அம்மா இருந்தால் எப்படி கலகலப்பாக இருக்கும்ல, நம்ம ஷூட்டிங்கில் உட்காந்து எவ்வளோ கரெக்டாக அடிப்போம், இது பண்ணுவோம் பாரு.
ம் ம்
பப்பி கிடையாது, சாவித்திரி கிடையாது, இவங்க போயிட்டா, அண்ணன் வேறு போயிட்டார்,
ம் ம்
நான் எப்போ போகிறேன்னு தெரியல, நானும் போயிடுவேன், இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படி இப்படின்னு நாங்களாம்.
ம்
இவங்க அவங்க வீட்டில் இருந்து சிவாஜி வீட்டிலேருந்து வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டு ரொம்ப கவலையோடு பேசிகிட்டு இருந்தால் பேசி ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்தில் அவரும் காலம்.
ம் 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 ஆ
ஆனால் இவங்க வந்து கருணாநிதி மாதிரி இருந்தாங்க.
ம் ம்
கருணாநிதியுடைய ராசி நீங்கள் உங்களுக்கே தெரியும்.
ம்
ராஜாஜி எதிர்த்தார், அவரு காணாமல் போயிட்டார். காமராஜர் எதிர்த்தார், காணாமல் போயிட்டார். எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லோரையும் அனுப்பி வச்சு தான் கடைசியாக போனார்.
ம் ம்
அதே மாதிரி இவங்க எல்லாரையும் அனுப்பி வச்சு தான் இவங்க கடைசியாக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.